வணக்கம், நான் ஜேஎம் பஷீர். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வேடத்தில் தேசிய தலைவர்ன்ற படத்தில் ஐயா தேவரா நடிச்சிட்ருக்கேன். அந்த படம் இப்போ ரிலீஸ் ஆக போகுது. நான் கழகத்தில் சேர்ந்து என்னைக்கு தமிழ்நாட்டில் தளபதியுடைய ஆட்சி வந்ததோ அன்னிலேருந்து கழகத்தில் திமுகவில் நான் உண்மையாக செயல்பட்டு கொண்டிருக்கேன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். எனக்கும் நான் முன்னால் இருந்த அதிமுக கட்சியில் சிறுபான்மை நல உரிமை பிரிவினுடைய மாநில இணைச் செயலாளர் இருந்தேன். அப்போ எனக்கும் எடப்பாடிக்கும் ஏற்பட்ட மனக்கசப்பினால் நான் திமுகவில் இணைஞ்சு இன்றைக்கி வரையிலும் நான் திமுகவுக்கு உண்மையாக உழைச்சிட்ருக்கேன். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேனியுடைய நாடாளுமன்ற தொகுதியில் இஸ்லாமியர்களும் முக்குலத்தோர் சமுதாயமும் அதிகமாக இருப்பதாலும் கழகத்தினுடைய வாக்குகள், தளபதியினுடைய வாக்குகள், சின்னவருடைய வாக்குகள் இவை எல்லாமே அதிகமாக வெற்றி வாய்ப்பை கொடுக்க இருப்பதாலும் இந்த தொகுதியை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். தேனி நாடாளுமன்ற தொகுதியை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டினுடைய கடைசி மூலையில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. இந்த தொகுதியில் வந்து கடந்த முறை அதிமுக வெற்றி பெற்றது. இந்த முறை நிச்சயமாக திமுக வெற்றி பெறும். ஏன்னா இஸ்லாமியர்கள் இங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் தேனியிலேருந்து வந்திருக்கவங்க தான். இவங்களாம் விருப்பப்பட்டு நீங்கள் தேனியில் கட்டுங்கன்னு சொல்லி தான் கட்ட சொன்னாங்க. அதுக்காக தான் கட்டியிருக்கேன். புதியவர்களுக்கு நிச்சயமாக தலைவர் வந்து வாய்ப்பளிப்பார். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து உழைப்பவர்களுக்கு நிச்சயம் வாய்ப்பளிக்கக்கூடிய கட்சி. இந்த உழைப்பவர்கள் யார் என்று அவங்களுக்கு நிச்சயமாக தெரியும். நான் இந்த கழகத்துக்கு புதுசாக இருந்தாலும் உண்மையாகவும் நேர்மையாகவும் உழைச்சிட்ருக்கேன். இந்த கழகத்துக்கு என் உயிர் உள்ளவரை உழைப்பேன். எனக்கு நிச்சயம் வாய்ப்பளிப்பார்கள் என்ற நம்பிக்கையில் இந்த வேட்புமனு தாக்கல் செஞ்சுருக்கேன். இந்த வேட்புமனுவில் தலைவர் என்னை கூப்பிட்டு பரிசீலித்தாங்கன்னா வெற்றி வாய்ப்புக்கு உண்டான விஷயங்கள் எல்லாத்தையும் நான் தலைவர்கிட்ட ஷேர் பண்ணுவேன். அப்படி எனக்கு வாய்ப்பு அளிக்கலைன்னா கூட கழகத்தின் வெற்றிக்காக நான் தொடர்ந்து தென் மாவட்டங்களில் பிரச்சாரம் செய்ய தயாராக இருக்கேன்.
சார், உங்களுக்கு வாய்ப்பு அளிக்கலைன்னா கூட நீங்க ஆஹ், பிரச்சாரம் பண்றேன்னு சொல்றீங்க. அது எப்படி சார் சாத்தியமாகும்? ஏன்னா நிறைய பேர் உங்களை அப்ரோச் பண்ணலாம், வேற கட்சியில இருக்கிற அப்ரோச் பண்ணலாம், எங்க- எங்களுக்கும் வந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்ட்டு.
ம்
அப்ப எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க?
இல்லை, நிறைய பேர் அப்ரோச் பண்ணல. கழகத்துலேருந்து எனக்கு வந்து நீங்கள் எங்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஆணையிட்டார்கள்னா கழகத்துக்கு கட்டுப்பட்டு தான் நான் பிரச்சாரம் பண்ணுவேன். ஏன்னா ஒரு இஸ்லாமியன் என்ற முறையில் சிஏஏ என்ஆர்சி சட்டத்தை வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இந்தியாவிலே நிறைவேற்றத்துக்கு காரணமாக இருந்தது எடப்பாடி அரசு தான். இந்த எடப்பாடி அரசு வந்து ஓட்டு போட்டதுனால தான் சிஏஏ என்ஆர்சி சட்டம் வந்து தமிழ்நாட்டில் இன்றைக்கி பாஸ் ஆகிருக்கு. முஸ்லீம்கள் நாங்கள் வந்து எங்களுடைய வாழ்வாதார உரிமையை இழந்து இன்றைக்கி நடுத்தெருவில் நிற்கிறோம். ஆனால் இன்றைக்கி முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டார். இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களில் சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டது என்ஆர்சி சிஏஏ எதிர்த்து தமிழக முதலமைச்சர் தளபதி தான். நாங்கள் உயிர் உள்ள வரை இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் யாருமே தளபதியை மறக்க மாட்டோம். உண்மையான முஸ்லீம்கள்லாம் தளபதியினுடைய ஆட்சியின் கீழ் தான் அவருக்கு வாக்களிப்பாங்க.
சார், வேட்பு மனு வந்து தேனி தொகுதிக்கு வந்து தாக்கல் பண்ணியிருக்கு.
இப்ப தேனி தொகுதியில வந்து முக்குலத்தோர் சமுதாய ஓட்டு பேங்க் வந்து அதிகமா இருக்கு. அதே சமயத்துல வந்து ஓபிஎஸும் வந்து தேனி தொ- தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் போடி நாயக்கனூர், அவருக்கும் அவரும் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர், அவரோட ஓட்டு பேங்க்கும் அதிகமா இருக்கு. எப்படி நீங்க ஈக்குவல் வச்சுக்கிறீங்க? எப்படி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் என்னென்ன
இல்லை இல்லை நான் ஐயா ஓபிஎஸோட பழகி இருக்கேன் நீண்ட காலமாக. அதிமுகவில் இருந்தபோது முக்குலத்தோர் வாக்கு வங்கிகள் எல்லாம் நிச்சயமாக திமுக பக்கம் தான் சேரும். ஏன்னா முதல் முதலாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்து மதுரையில் சிலை வச்சது வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் தான். தலைவர் கலைஞர் அவர்கள் தான் முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய தெய்வமாக விளங்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மதுரையில் சிலை வைக்க காரணமானவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். இன்றைக்கி ஓபிஎஸ் இருக்கார், அவருடைய ஓட்டு வங்கி எப்படி கேட்குறீங்க? ஓபிஎஸ் நிச்சயமாக அவர் தேர்தலில் போட்டியிடுறாரோ இல்லையோ, அதிமுகன்ற கட்சி தோக்கிறதுக்கு நிச்சயமாக அவங்க வேலை செய்வாங்க. இது நிச்சயமாக எங்களுக்கு பலமாக சாதகமாக அமையும்.
சார், இந்த இந்த எலெக்ஷன்ல வந்து cinema சம்மந்தப்பட்ட நிறைய பேர் வந்து எலெக்ஷன் நிக்கிறாங்க, எலெக்ஷன்ல போட்டி போட போறேன்னு சொல்றாங்க. சார், நீங்களும் cinema சம்மந்தப்பட்ட ஆளு தான், எப்படி நீங்க பாக்குறீங்க அதை?
இல்லை, cinema வும் அரசியலும் வேறு வேறு கிடையாது. டாக்டர் கலைஞர் முதல் இன்னைக்கு இருக்கிற சின்னவர் வரை cinema வை சார்ந்தவர்கள் தான். cinema வும் அரசியலும் வேறு கிடையாது. cinema வும் அரசியலும் ஒன்று தான். ஏன்னா cinema வில் இருக்கவங்க வரும்போது எங்களுக்கு வந்து பேஸ் வேல்யூ இருக்கும், மீடியா வேல்யூ இருக்கும், சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நிறைய போய் சேரும். அதனால் cinema வில் இருக்கவங்க அரசியல் இருக்கவங்க ஒன்று தான். cinema வில் இருக்கவங்களுக்கு திமுகவில் நிச்சயமாக வாய்ப்பளிப்பாங்க. அந்த நம்பிக்கையில் தான் நானும் போட்டிருக்கேன்.
சார், நீங்க தேவர் படம்னு ஒன்று எடுக்கிறீங்க. இப்போ வந்து முஸ்லீம் கட்சி வந்து எங்களுக்கு இது தொடர்ந்து ஆதரவு தருவாங்கிறாங்க. அதை எப்படி சார் பார்த்துக்கிறாங்க? ஏன்னா நம்ம அ- அடித்தட்டு மக்கள் வந்து நீங்க வந்து இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவங்க, சரிங்களா? ஆனா தேவர் படமா எடுக்கிறீங்க, உங்க பொண்ணு ஒரு படம் பண்றாங்க. ஸோ அதை எப்படி நம்ம மக்கள் ஏத்துப்பாங்க?
இல்லை, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் வந்து இஸ்லாமிய தாய்ப்பால் குடித்து வளர்ந்தவர்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவர் சிறு வயதிலேயே அவங்க அம்மா இறந்த உடனே இஸ்லாமிய ஆயிஷா பி என்ற இஸ்லாமிய தாய்ப்பால் குடித்து வளர்ந்ததால் தன் உடலில் ஓடக்கூடிய ரத்தம் வந்து இஸ்லாமிய ரத்தம், இஸ்லாமியர்கள்லாம் என் சகோதரர்கள்னு அன்றைக்கி சொன்னார். இன்றைக்கி வரல மாமன் மச்சானா மா மாப்பிள்ளையா சித்தப்பாவா சியானா சொல்லி உறவு முறையோடு கூப்பிட்டு வளர்ந்து கொண்டிருக்கிற சமுதாயம். இந்த சமுதாயம் வந்து இன்றைக்கி ஒற்றுமையோடு இருக்கிறதுக்கு காரணம் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான். என் டாக்டரை பற்றி கேட்டீங்க, அவங்க வந்து வேலுநாச்சியார் படம் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த படம் ரிலீஸ் அப்போ அந்த படம் நாங்கள் அதுக்கு உண்டான அறிவிப்பை தொடர்ந்து கொடுப்போம் நாங்கள்.
சார்? அதிமுக இருந்து நீங்க வெளியே வந்தது காரணம் சிறுபான்மையருக்கு முக்கியத்துவம் வரல. நான் அவங்க சிறுபான்மையர் ஓட்டுக்காக தான் வந்து பிஜேபியை விட்டு வெளியே வந்திருக்காங்க. இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து அதிமுக தரப்புல வந்து சிறுபான்மையர் ஓட்டு விழுகுமா இந்த வருகின்ற தே- ஏன்னா எஸ்டிபி எல்லாருமே வந்து மாநாட்டுக்கெல்லாம் போயிருக்காங்க.
அதாவது பிஜேபி வந்து எங்களுடைய எதிரி, பாரதிய ஜனதாவும் பிரதமர் இருக்கக்கூடிய மோடி அவர்களும் இஸ்லாமியர்களுடைய எதிரி. இன்றைக்கி ஓபிஎஸ் இபிஎஸ் வந்து எங்களுடைய துரோகி. எடப்பாடி பழனிசாமி வந்து இஸ்லாமியர்களுடைய துரோகி. ஏன்னு சொல்கிறேன்னா, கடந்த ஆட்சியில் வந்து அதிமுக ஆட்சியில் இஸ்லாமியர்களை எல்லாம் நாடு விட்டு கடத்தக்கூடிய ஒரு சட்டம் சிஏஏ என்ஆர்சி சட்டத்தை வந்து பாஸ் ஆகிறதுக்கு காரணமே நான் முகமது ஜான்ன்ற ஒரு எம்பி, முஸ்லீம் எம்பி ராஜ்யசபாவில் இருக்கிறப்ப அவர் கையெழுத்து போட்டது தான். அவர் கையெழுத்து போடக்கூடாதுன்னு நான் அன்றைக்கே அவர்கிட்ட சொன்னேன், ஆனால் போடாதீங்கன்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை நான் போடுவேன்னு சொல்லி எடப்பாடியினுடைய அழுத்தமாக தான் போட்டார். இன்றைக்கி வரலாம் அந்த குடும்பத்தை அந்த எடப்பாடி பழனிசாமி போய் பார்க்கல. அந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு யாருக்குமே எம்பி சீட்டோ எம்எல்ஏ சீட்டோ கவுன்சிலர் சீட்டோ எதுவுமே கொடுக்கல. அந்த குடும்பத்தை இன்னைக்கு நடுத்தூரில் நிற்க வச்சிருக்காரு. அவருக்காக ஓட்டு போட்டு ஜமாத் வந்து நீக்கப்பட்ட முகமது ஜான் என்ற ஒரு எம்பியினுடைய குடும்பத்தையே ரோட்டில் நிற்க வச்ச நீங்கள் வந்து இஸ்லாமிய சமுதாயத்தை எப்படி இருப்பீங்க? இன்றைக்கி அவங்க ஆடுறதுலாம் நாடகம். பிஜேபியும் இந்த அதிமுகவும் வந்து ஒரு நாடகம் ஆடிட்டு இருக்காங்க. இதில் வந்து எஸ்டிபிஐ போய் இணைஞ்சிருக்கு. விரைவில் எஸ்டிபிஐ அங்கேருந்து திரும்பி வெளியே ஏறும். கட்சிமாக க நிச்சயமாக திமுகவுக்கு தான் வரும். அவர்களுடைய அந்த போலி முகங்கள் வெளிப்படும்.
சார், பிரதமர் மோடி வந்து லாஸ்ட் ஒரு மீட்டிங்ல சொல்லியிருந்தாங்க, இது மாதிரி வந்து நிறைய ஊழல் நடக்குது தமிழ்நாட்டில்.
ம் ம்
ஸோ வந்து திமுக ஆட்சி திமுக ஆட்சியை கலைச்சிட்டு நாங்கள் வந்துருவோம், அது வந்த பிறகு எல்லா பணத்தையும் வாங்கி மக்களுக்கு நாங்கள் வந்து சேவை செய்வோம்னு சொல்லிட்டு மோடி வந்து லாஸ்ட் ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு, சாரி ஒரு ஈவெண்ட்ல சொல்லியிருந்தாரு. அதை பத்தி.
இல்லை இல்லை அவர் என்ன சொல்கிறாருன்னா, மோடி திமுக வந்து ஊழலில் செய்யப்பட்ட ஊழலால் ச சம்பாதித்த அந்த சொத்துக்களை நாங்கள் பறிமுதல் செய்வோம்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஊழலில் சம்பாதித்த சொத்துக்கள் என்னென்னா மக்களுடைய மனங்கள் தான். திமுக ச சம்பாதித்த சொத்துக்கள் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர்களின் மனங்களை தான் நாங்கள் சம்பாதிச்சு வச்சுருக்கோம், பணங்களை சம்பாதிச்சு வச்சுருக்கல. இன்றைக்கி போலியான ஒரு குற்றச்சாட்டு, ஒரு சமுதாயத்தில் பிறந்தவன் ஒரு போதைப் பொருளை கடத்துறான்னா அந்த சமுதாயத்தை குற்றம் சாட்டுவது மாபெரும் அவமானம். ஒரு இஸ்லாமியனாக இருக்கக்கூடியவனை வந்து ஒரு படத்தில் வந்து தீவிரவாதியாக காட்டுறாங்க. இஸ்லாமிய தீவிரவாதி இஸ்லாமிய தீவிரவாதின்னு சொல்கிறாங்க. வேறு சமுதாயத்தை தீவிரவாதியே இல்லையா? இன்றைக்கி ஒரு போதைப் பொருள் கடத்த வந்து ஒரு இஸ்லாமியர் இருந்தால் அந்த இஸ்லாமியர்களாம் நீங்கள் எப்படி டோட்டல் இஸ்லாமியர்களும் நீங்கள் எப்படி வந்து சந்தேக கண்ணோட பார்க்கலாம்? எவன் தவறு செய்தாலும் அவன் தண்டிக்கப்பட வேண்டும். வாழும் நாட்டிற்கு உண்மையாகவும் நிச்சய சத்தியமாகவும் வாழ வேண்டும் என்று தான் திருக்குர்ஆன் சொல்லுது. நாங்களாம் இஸ்லாமியர்கள் தான், இந்த நாட்டில் தான் பிறந்தோம், இந்த நாட்டில் தான் வாழ்ந்தோம், இந்த நாட்டில் தான் சாக போகிறோம், இங்கே தான் எங்களை புதைக்க போகிறாங்க. வாழும் நாட்டிற்கு உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருப்பது தான் இஸ்லாமியர்கள். இந்த கட்சி இஸ்லாமியர்களுக்கு உண்டான கட்சி. இந்த மண் எங்களுடைய மண். தலைவரனுடைய வழியில் நாங்கள் மாபெரும் வெற்றியை அவருடைய காலடியில் சமர்ப்பிப்போம் என்பதை இது மூலம் தெரிவிச்சுக்கிறோம். Thank you, thank you.
Kathir Kathir.